Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பிரண்டை ஊறுகாய் செய்கிறதுக்காக 400 கிராம் அளவுள்ள பிரண்டையை எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த பிரண்டை ஊறுகாய் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாது, சுவையும் மாறாது. நாம் எப்படி செஞ்சு வச்சோமோ அதே சுவையோட அப்படியே இருக்கும். பசியின்மை இல்லாமல் இருப்பாங்க நிறைய பேர், குழந்தைங்களும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஊறுகாவை நாம் சுடு சாதத்தோடு பிசைஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களும் இந்த ஊறுகாவை தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி எலும்புகளுக்கு நல்ல வலுவையும் கொடுக்கும். இந்த பிரண்டையை குழம்பும் வச்சு சாப்பிட்லாம், துவையல் அரைக்கலாம், அதே மாதிரி பிரண்டை பொடியும் செய்யலாம். நம்மளோட சேனலில் ஏற்கனவே பிரண்டை குழம்பும் செய்து காமிச்சிருக்கோம், பிரண்டை துவையலும் செஞ்சுருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிரண்டை செடியை ஸ்டெப்ஸ் ஏறுவோம் இல்லையா, அந்த பக்கம்தான் வந்து நட்டி வச்சுருக்கோம். அது அழகாக வந்து தழைத்து வந்திருக்கு. பிரண்டையை செடியிலேருந்து பறிக்கிறதுக்கு முன்னாடியே கைகளில் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் நம்ம நல்லா தேய்ச்சிக்கணும். அப்போ தான் ஊறல் அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி பறித்ததுக்கு அப்புறமாவும் ஆயில் நல்லா கையில் வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி பிரண்டையை நம்ம கையில் எடுத்துட்டு சைடில் பார்த்திங்கன்னா அந்த 4 சைடும் நார் இருக்கும். அதை சின்ன கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நார் வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா காய்கள்லேயுமே வந்து அதனோட நாரை தனித்தனியாக நம்ம எடுத்துடலாம். பிரண்டையை வச்சு நாம் எந்த ரெசிபி செஞ்சாலும் நம்ம இந்த மாதிரி நாரை க்ளீன் பண்ணதுக்கப்புறம்தான் அதை குக் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே எடுத்துடலாம். இந்த பிரண்டையை ஏதோ ஒரு வகையாக நம்ம உணவாக எடுத்துக்கிற போது கண்டிப்பாக நமக்கு உடலுக்கு தேவையான நல்ல கால்சியத்தை தந்து உடலை நல்ல ஆரோக்கியமாக வைக்க உதவியாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த பிரண்டையில் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் தான் வந்து அதிக நார் இருக்கும். மேல் பகுதியில் ஒரு 2-3 பகுதியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து பிஞ்சாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நம்ம கையிலே ஒடிச்சிக்கலாம், நார்லாம் உரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அதில் வந்துட்டு கொஞ்சம் டஸ்ட்டு இந்த மாதிரி மண் இதெல்லாம் இருக்கிறதுனால 2 அல்லது 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கிச்சன் கிளாத் வச்சு நல்லா இதை தண்ணியே இல்லாமல் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு க்ளீனாக தொடச்சி எடுத்துடணும். இப்போ உலர்த்தி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ட்ரையாக தான் இருக்குது, ஈரப்பதமே இல்லை. இதுக்கப்புறமா தான் நாம் இந்த ஊறுகாவை செய்யணும். இப்போ துவையில குழம்போ சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை, அது உடனே நம்ம காலி பண்ணிடுவோம். இது ஊறுகாய் அப்படிங்கிறதுனால நம்ம வச்சு சாப்பிட்றதுனால ஈரப்பதம் இல்லாமல் தான் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நம்ம செய்யணும். இப்போ நாம் இது கூட சேர்க்க போகிறது பூண்டு. நான் பெரிய பல் பூண்டு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி 2 எடுத்துக்கலாம். இதனோட அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 50 கிராம் அளவு. இதை நல்லா உரித்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம ப்ளெயினாகவே நம்ம கடுகை சேர்த்து வறுத்தெடுத்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அதை வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். கடுகு அப்படி சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடுகை வறுத்து நம்ம ஊறுகாயில் சேர்க்கும்போது அதனோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து இது லேசாக வந்து வறுத்தா போதும். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதிகமாக வறுத்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை ஆயிரும். அதனால் சூடானா கூட போதும் நமக்கு. இப்போ வெந்தயமும் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டையுமே வேறு ஒரு பவுலில் வச்சுட்டு ஆற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், அரைக்கும் போது மிக்சி ஜாரும் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் 1/4 லிட்டர் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமான செக்கெண்ணெய் தான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம நல்லெண்ணெயில் தான் கண்டிப்பாக இந்த ஊறுகாய் செய்யணும். அப்போ தான் இதனோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாதி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிறதான பூண்டை உரித்து வச்சுருக்கோம், அதையும் இந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். சேர்த்து இந்த பூண்டை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெயிலே வந்து இந்த பூண்டு வதங்கி வரட்டும். அதிகமாக வந்து வதக்கிடாதீங்க. பூண்டுமே அதிகமாக வதங்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கசப்பான மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதங்கினா போதும்.
இது நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நுரையா பொங்கி வருது. இப்போ நல்லா வதங்கிருச்சு, எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இது வதங்கிறதுக்குரிய நேரம்னு பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம்தான் அழகாக வெந்து வந்துடும். அடுத்ததாக நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதான பிரண்டையை சேர்த்துடலாம். இதனோட அளவு 400 கிராம் இருக்கும். இதையும் நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த பிரண்டையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஊறுகாய் செய்யணும். அப்போ தான் ஊறுகாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாக்கில் அரிப்பெல்லாம் இருக்காது. எல்லா பிரண்டையுமே ஈவனாக நம்ம ஆயிலில் வறுத்து எடுத்துடணும். சில நேரம் நம்ம நல்லா வதக்கலை அப்படின்னா அந்த அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் ஈவனாக வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ 1-2 கலர் மாறி இருக்குது இல்லையா, அதே மாதிரி எல்லா பிரண்டையும் வரணும். இந்த வந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லா பிரண்டையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெயிலே சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கலர் கொஞ்சம் பொன்னிறமாக இருக்குது. கரெக்டாக இது வதங்கிறதுக்கு ஒரு 8 நிமிஷம் போதும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு இதை வேறு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ எல்லா பிரண்டையுமே எடுத்தாச்சு எண்ணெயிலேருந்து. இது ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். சூடாக இருக்கும்போது யாரும் அரைச்சிடாதீங்க. இப்போ இது எடுத்து வச்சு ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சு. நாம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போதுமே மிக்சி ஜாரில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருமே ட்ரையாக இருந்தால் தான் இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூட நாம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்க்குறேன். அடுத்ததாக நம்ம புளியையும் வதக்கி எடுத்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவு சைஸ் இருக்கும் புளி எடுத்திருக்கேன்.
இதை எண்ணெயில் ஒரு 30 செகண்ட் வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்து மிக்சி ஜாரோடு சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த ஊறுகாவை தாளித்து எடுத்துடலாம். மீதி இருக்கிற எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நாம் அடுப்பை ஆஃப் பண்ணாமல் சேர்த்தோம் அப்படின்னா அப்படி தீஞ்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் பிரண்டையை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆன் பண்ணிடலாம். இந்த பிரண்டையை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அப்படியே நம்ம அரைச்சோம் அப்படின்னாலே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிரும். பாருங்கள், தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் தண்ணியே இல்லாமல் நீங்கள் ஸ்பூன் வச்சு கிளறி விட்டு அரைச்சிங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிரும். இப்போ இந்த ஆயிலோட சேர்த்து நல்லா இந்த பிரண்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்க வேண்டாம், அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விடும்போது அந்த பிரண்டை மறுபடியும் ஆயிலோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். வெந்து அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே நல்லா பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். நமக்கு ரொம்பவும் சூப்பரான பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிரும். இதனோட சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சுவை ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு பாருங்கள், எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம்தான் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஆயில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனால் எங்களுக்கு இந்த அளவு போதும், இதுவே வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவு போதும். பாருங்கள், நல்லா வெந்து அந்த எண்ணெய்லாம் தனித்தனியாக வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். இப்போ 5 நிமிஷமும் ஆயிடுச்சு. நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான பவுடரை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவு காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரே நிமிஷம்தான் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறமா அதிக நேரம் வதக்கி விட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே நிமிஷம் போதும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. கடுகும் வெந்தயமும் வறுத்து சேர்த்ததுனால இதனோட வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சுவையும் அதே மாதிரி தான். சுவைக்கு நம்ம குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இதனோட ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஒரு நாள் இந்த ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இதனோட சுவை பிரமாதமாக இருக்கும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துடலாம். ஆறுனதுக்கப்புறமா மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஜாடியோ இல்லை கண்ணாடி பவுலோ இந்த மாதிரி எது வச்சுருக்கீங்களோ, சில்வர் தவிர்த்து நீங்கள் எதுலனாலும் இந்த ஊறுகாவை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும், சுவையும் மாறாது. ஒரு வருடமானாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு இதனோட சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் சாப்பிடாத குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஊறுகாய் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பிரண்டை அதிகம் கிடைக்காதவங்க மார்க்கெட்டில் ஒரு தடவை வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு 2 சைஸ் அளவு தொட்டியில் ஊனி வச்சா போதும். அது அழகாக வந்து படர்ந்து மேலே வரைக்கும் வந்துடும்.
அதை நீங்கள் வாரம் ஒரு நாள் ஊறுகாவோ அல்லது துவையலாவோ செஞ்சு ரெகுலராக உங்களோட உணவில் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க.
நம்மளோட சேனலில் ஆல்ரெடி பிரண்டை துவையலும் பிரண்டை குழம்பும் செஞ்சுருக்கோம். அதனோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.